அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். திராவிடர்கள் எப்போதும் பொய்யர்கள், திராவிடர்கள் எப்போதும் பொய்யர்கள் அப்படின்னு சொல்லிட்டு செந்தமிழன் seeman அவர்கள் சொல்றது உண்டு. அது சில நேரங்களில் அப்படின்னு சொல்ல முடியாது, பல நேரங்களில் உண்மையாகவும் ஆயிடுது. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு வீடியோ சாம்பிள் போட்டு விட்றேன் பாருங்கள்.
இந்த இத்தனாயிரம் பள்ளிகளை காமராஜர் இவ்வளவு குறுகிய காலத்துல திறந்து கல்விக்கண் திறந்த காமராஜர் இன்னைக்கு பேசுறதுக்கான அந்த செயலை பாராட்டி ஆனந்தோடு எழுதும்போது காரியம் காமராஜர், அந்த காரியத்தை செஞ்சவர் காமராஜர், காரணம் பெரியார் அப்படின்னு எழுதுனாங்க. பெரியாரை விமர்சிக்க வேண்டிய விகடனை கொண்டாடினாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவர் அவருடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு. பெரியார் என்ன பண்ணாருன்னு இன்னைக்கு seeman கேட்கிறாருல, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறாரு. குறைஞ்சபட்ச அறிவுள்ள எவனாவது அந்த கருத்தை காது கொடுத்தாது கேட்பானா? சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீடு யாரால வந்துச்சு? ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடு இருக்க வேண்டாம், சமமா வைங்க, பெண் உரிமையை கொடுங்க, பெண்ணுக்கு விடுதலை கொடுங்க சொன்னவர் பெரியார். அவர் அன்னைக்கு போட்ட விதை தான் நான் அடுத்து இடஒதுக்கீடா மாறுது. திருமணங்கள்ல இருந்த அந்த சடங்குகளை ஒழிச்சிட்டு எப்படினாலும் திருமணம் இந்து முறைப்படி தமிழ் முறைப்படி எப்படி நடந்தாலும் வைதிகத்தை தள்ளி வச்சாலும் திருமணம் செல்லுன்னு சொன்னதுக்கு காரணம் பெரியார். தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தாருன்னு சொன்னா எதையாவது எடுத்துட்டு போனாரா? செல்வ செழிப்புல வாழ்ந்த பெரியார் தேர்ட் கிளாஸ் எல்லாம் போவார் ட்ரெயின்ல கடைசி வரைக்கும். அப்படிப்பட்ட தலைவர் இன்னைக்கு இருக்கிறாங்களா? அதோட கால் தூசுக்கு வருவோமா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்? சொல்லுங்க. அப்படி பொதுவாகவே மறைந்த தலைவர்களை பேச மாட்டோம். இன்னைக்கு இதே seeman இவ்வளவு பேசுறாரே, படிச்சு தானே பேசுறாரு. குறைஞ்சபட்சம் ஸ்கூல் படிச்சிருப்பார், காலேஜ் படிச்சிருப்பார். யாரால சொல்லுங்க? பிராமண ஆதிக்கம் உச்சத்துல இருந்தா இன்னைக்கு அவரெல்லாம் நானெல்லாம் நீங்கெல்லாம் படிச்சிருக்க முடியுமா? கொஞ்சம் நன்றி உணர்ச்சியும் இருக்கணும்.
முழு வீடியோ பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் போகிற போக்கில் விஷயத்தை சொல்லிகிட்டே போனால் அது உண்மைன்னு நம்பப்படுது. அவங்க உண்மைன்னு நம்புகிற விதமாக சொன்ன பொய்களை ஒன்று ஒன்றா நாம் தோலுரித்து பார்க்க வேண்டிய அவசியம் வருது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டின பெருந்தலைவர் காமராசர் பெரியார் என்ற லெட்டர் பேட் இயக்க தலைவர் சொல்லித்தான் செய்தார் அப்படின்றத போகிற போக்கில் சொல்லிட்டு போய் பெரியாரை புனிதர் பட்டம் காட்டி காமராஜரை சிறுமைப்படுத்துகிற முயற்சியை இந்த திராவிட திருடர்கள் எடுக்கிறாங்க. திராவிடர் என்றாலே திருடர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் திராவிட திருடர் அப்படின்ற வார்த்தையை நல்லா இருக்குது, அதுக்காக அப்படி வச்சுக்கிறேன். பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் பெருந்தலைவர் காமராசர் கட்டுறதுக்கு காரணம் இந்த லெட்டர் பேட் இயக்கத்தை சார்ந்த ராமசாமிங்கிறாங்க. அது எப்படிங்க? இவர் அறிவுரை சொல்லித்தான் இவர் கட்டினாராம். அப்போ நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்க விரும்புகிறேன். பெரியாருடைய கொள்கையை பேசி, பெரியார் இயக்கத்தை பேசி, பெரியார் பேசின சிந்தனைகளால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது, அதன் வழித்தோன்றல் தான் அன்னை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதுன்னு சொன்னால், ஏன் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பெருந்தலைவர் காமராசருக்கு பெரியார் அறிவுரை கொடுக்கணும்? நேரடியாகவே திராவிட கழகத்துக்கு ஆதரவு தெரிவித்து, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சு, திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற வச்சு, திராவிட முன்னேற்ற கழகமே ஆயிரம் பள்ளிக்கூடங்களை பத்தாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கலாமே, திறந்திருக்கலாமே இல்லையா? எவ்வளவு பெரிய பொய் பார்த்தீங்கன்னா அந்த பிராடுக்கார பயில பேசுறது.
பெரியார் இயக்க அமைப்புகள்லாம் ஒரு லெட்டர் பேட் அமைப்புங்க. பெருந்தலைவர் காமராசர் வந்து பிரதமர் பதவியை பிச்சை போட்டவர். பிரதமர் பதவி எனக்கு வேண்டாம்டா அப்படின்ட்டு ஒருத்தர் பிச்சை போட்டு வந்தார். இவங்க லெட்டர் பேட் அமைப்பு. இன்னைக்கு கூட பெரியார் அமைப்புகள் கூட்டம் போட்டால் ஊருக்கு பத்து பேர் கூடுறால் அதிசயம். திமுக காரன் வந்து உட்கார்ந்தா தான் உண்டு, மைக் செட்டுக்காரன் வந்து உட்கார்ந்தா உண்டு, இந்த சேர் டேபிள வாடகை போட்டு போகும்போது அவன் வந்து உட்கார்ந்தா தான் உண்டு. இல்லை நான் வரமாட்டான், ஏத்தாளவுக்கு டீ கடைக்காரன் வந்து உட்கார்ந்தா தான் உண்டு. இதான் உண்மை. இவங்க அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? இவங்க சொல்லி பள்ளிக்கூடம் திறந்திருக்காரு காமராசர். எவ்வளவு பெரிய பொய். இந்த பொய்யை போகிற போக்கில் சொல்லி உண்மையாக்க பார்க்குறாங்க திராவிட திருவாளர்கள், திருடர்கள். அப்போ நாம் புரிஞ்சுக்கணும், பெரியார் சொல்லித்தான் காமராஜர் பள்ளிக்கூடம் திறந்தாருங்கிறது முதல்ல ஜம்மு காலத்தில் வடிகட்டின பச்சை பொய். இது இப்படி பேசுகிறவனு முதல்ல செருப்பு கழட்டி நாளை அடிக்கணும். இந்த பேசுகிற இந்த மாதிரி பேசுகிற அயோக்கிய நாய்களை முதல்ல ஓட ஓடட்டு வெளுக்கணும். பெரியார் சொல்லி காமராஜரே செய்யணும். பெரியாருடைய தொண்டர்களாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வச்சு சொல்லியிருக்கலாமே, சொல்லிருக்கலாமாங்க? பெரியார் சொல்லி காமராஜர் செஞ்சாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் ராஜாஜி பேசுகிறாப்புல, அந்த ராஜாஜியை பள்ளிக்கூடத்தை மூடினாரு. ராஜாஜிக்கிட்டே நேராகவே பெரியார் பேசி பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிருக்கலாமே. ஏன் இப்படி சுற்றி இப்படி சாப்பிடணும் பெரியார்? பெரியாருக்கு தொண்டர்கள் தோழர்களாம் இப்படி சுற்றி இப்படி தான் சாப்பிடுவீங்களா? நேராக அப்படி வாய் வழி சாப்பிட மாட்டீங்களா? எப்படி போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லி அதை உண்மையாக்குறீங்க. அடுத்த பொய், அடுத்தது அவங்க சொன்ன பொய் பார்த்தீங்கன்னா சமூக நீதி. சமூக நீதி யாரால வந்துச்சு? பெரியாரால தான் வந்துச்சுது அப்படின்னு உருட்டுறாங்க. அப்படி என்னடா சமூக நீதி கொடுத்துட்டீங்க நீங்கள் கேட்டால், ஆணும் பெண்ணும் சமம்ன்ற வார்த்தையை அன்னைக்கு சொல்லி மக்கள்கிட்ட பரப்பி அதை அரசியல் படுத்தி அவர் சொன்ன வார்த்தை மூலமாக தான் இடஒதுக்கீடு வந்துருக்குது அப்படின்றா. யாரடா நீங்களாம்? எங்கடா அந்த எந்த மூத்திரசத்தோட நீங்களாம் ஒளிஞ்சிருந்தீங்க? ஏன் தமிழ்நாட்டில் மட்டும்தான் காவல்துறையில் பெண்கள் வேலை பார்க்குறாங்களா? உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், கேரளாவில், மகாராஷ்டிராவில், ஆந்திராவில் எந்த மாநிலத்திலையும் பெண்கள் அரசு பதவிகள் இல்லையா? அங்கெல்லாம் பெரியார் தான் போய் புடுங்கினார் நட்டுனாரா அப்படின்ற கேள்விகளை தமிழ்நாட்டில் ஒருத்தரும் கேட்க மாட்டான். ஏன்? இவங்கள மாதிரி ஆளுங்க எதையாவது ஒன்று சொல்லி அதை உண்மையை நம்ப வைக்கிறதுனால. மற்ற மாநிலங்களில் எங்கேயுமே பெண்களுக்கு வேலை கொடுக்கல, அப்படிதானே? ஏ அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுடா. பெண்களுக்கு வேலை கொடுக்கணும், மேற்படி கொண்டு வரணுங்கிறது நேரு காலத்து திட்டமிடாது. அந்த திட்டத்தை முன்மொழிஞ்சு கொண்டு வந்து பெருந்தலைவர் காமராசரியா. பெண் கல்விக்கு அன்னைக்கே முக்கியத்துவம் கொடுத்து கல்விக்கூடங்களை திறந்து அன்னைக்கே படிக்க வச்சாரியா. இவ பெரியார் மட்டும் இல்லைன்னா நாங்களாம் படிச்சிருக்க மாட்டோம். நீ படிச்சிருக்க மாட்டே, நீ படிச்சிருக்க மாட்டே, அதுக்கு எல்லாருமே அப்படி சொல்ல முடியும். அப்புறம் சமத்துவம் சமூக நீதி கொண்டு வந்தார். என்ன சமூக நீதி படலங்கா கொண்டு வந்துட்டாரு? என்ன கொண்டு வந்துட்டாரு? கம்யூனிஸ்டர்களை, கம்யூனிஸ்ட தோழர்களை, தொண்டர்களை பெரியார் திட்டுறாரு. ஏன் திட்டுறாரு?
ஒரு சம்பவம் நடந்துச்சு, கொலையாகிறாங்க, பலியாக்கப்படுறாங்க. அப்போ நீ வந்து மேல்தட்டு ஆதிக்க சாதிக்கு ஆதரவு கொடுத்துட்டு கீழே இருக்கிற மக்களை பார்த்து நீ கம்யூனிஸ்டுக்காரங்க கூட போன அப்படி தான் சாவ போகிற, அப்படி போவாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. கம்யூனிஸ்டுக்காரங்களை திருடர்கள் அயோக்கியப்பன்னு சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு, எதுக்கு சொல்கிறாரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதில் சமூக நீதி பேணி பாதுகாத்தாரா அந்த இடத்துல? சரி, சமூக நீதி சொல்கிறத பின்பற்றியே வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் ஆணுக்கு பெண் சமம் சொல்றீங்களாங்க? நீங்கள் ஆணுக்கு பெண் சமமாலாம் கொடுக்க வேண்டாம். முப்பத்தி மூணு விழுக்காடு முப்பத்தி மூணு விழுக்காடு சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? அல்லனா கட்சியில் இருக்கிற மாவட்ட நிர்வாக பொறுப்புகளுக்கு கட்சிக்குள்ள உள்கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை உள்கட்சியில் இருக்கிற மாவட்ட பொறுப்புகள் கொடுத்துருக்கீங்களா? அரசாங்க பதவிகள் கொடுக்க வேண்டாம். உங்க கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலர் எத்தனை பேர் பெண்கள் இல்லையா? அப்படி எதுவுமே இல்லாதப்ப எப்படா பெண்களுக்கு உரிமை கொடுத்தாரு நீ பேசுறீங்க? எப்படா சமூக நீதி கொடுத்தாருன்னு பேசுறீங்க? இன்னைய வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள் ஒருத்தர் சொல்றாரு, பொது வீதியில் நடக்காதீங்க அப்படின்றது எப்படிப்பட்ட சொல்லாடலோ அது போல நீங்க பொது தொகுதி கேட்காதீங்கன்ற சொல்லாடல் அதை பயன்படுத்தி ஒரு முத்தமிழறிஞர்னு சொல்றாரு. அதே இயக்கத்து வழியா வந்த கட்சி தான் அது. பொது தொகுதியே கொடுக்கலாம் உங்களுக்கு, இன்னும் பிளாஸ்டிக் சேர் தான்டா, இன்னமும் ஆறு சீட்டு அஞ்சு சீட்டு தான். அதே இயக்கத்தை பின்பற்றி வந்தவர் சமூக நீதி பாடம் எடுக்கிற நீங்க ஒரு துணை முதல்வர் கொடுத்து விடுங்க அவருக்கு. கொடுக்குற அமைச்சர் பதவி பூரா எதுக்கு? எந்த அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க? அறநிலையத்துறை அமைச்சர் பதவி கொடுக்குறீங்களா? பார்ப்பனர்கள் மட்டும்தான் கோயிலுக்குள்ள போக முடியும், மேல் சா மேல் சாதி மக்கள் தான் போக முடியும், மற்றவங்களுக்கு பரிவட்டம் கட்ட மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு பேசி புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அந்த காலகட்டங்களில். அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராசர் என்ன செய்கிறாரு? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தூக்கி இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி அதுக்கு அமைச்சராக போடுறாரு. இனிமே நீ கோயிலுக்குள்ள போனால் நீ அமைச்சர், உனக்கு பரிவட்டம் கட்டி ஆகணும், உனக்கு பாதுகாப்பு கொடுத்தாகணும், உன்னை உள்ள உள்ள விட மாட்டேன்னு சொல்ல முடியாது. சொன்னால் அந்த கோயில் அவனுக்கு இருக்காது. சொல்லி பதவி கொடுத்து அழகு பார்த்து அவனுக்கான சம அந்தஸ்தை கொடுத்தவர். நீங்கள் வாயில் வடை சுட்டு திரிறீங்க. நீங்கள் சமூக நீதி காத்தவங்களா? பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்களாம் சமூக நீதி காத்தவங்களா? அப்படி சமூக நீதி என்னத்தான் பிடுங்கிட்டீங்க? இந்த நிமிஷம் வரைக்குமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கூட நீங்கள் இது வரைக்கும் உங்கள் கட்சியில் உள்கட்சிகளில் கூட ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கான கட்சி பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்கல. ஆட்சி அதிகார பொறுப்பு அடுத்து எடுத்து கொடுக்க, கட்சி பொறுப்பே கொடுக்கல நீங்கள். இதில் சமூக நீதி பாராட்டிட்டாரு. நாமெல்லாம் இல்லைன்னா படிக்க முடியாது, அவர் இல்லைன்னா படிக்க முடியாது. ஏன் அதுக்கு முன்னாடி ரெட்டமலை சீனிவாசன் படித்தார், அவர் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார்? யாருமே இவர் இல்லைன்னா படிக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல அவர் என்ன படித்தார்? பெரியார் என்ன படிச்சிருக்காரு? அவர் நாலாம் கிளாஸ் படிச்சிருக்காரு. நாலாம் கிளாஸ் படித்த ஒருத்தர் நாட்டையே சீர்திருத்த முயற்சி எடுத்தது போலவும் நாட்டுக்கே அவர் தான் பெரிய தலைவர் போலவும் போர்ட்ரேட் பண்ணி காட்டுறீங்களா? அப்படி எப்படி எப்படி இல்லைங்க, அவர் பெண் உரிமை பாதுகாத்தார். என்னத்தை பெண் உரிமை பாதுகாத்தார்? சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பம் எடுத்துக்க வேண்டிய பொம்பளையை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணு வேற பக்கம் போக முடியாமல் பெண்ணடிமைத்தனத்தை உண்டு பண்ணி சொத்துக்காக அவனுக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. சரி, அவர் தான் போயிட்டாரு, அவர் காலகட்டம் முடிஞ்சு போச்சு. அவருக்கு பிறகு இந்த அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணலாங்கிற வாய்ப்பு கூட கொடுக்கல இல்லை கொடுக்கல இல்லை. அப்புறம் என்ன பெண்ணுரிமை பேசுறீங்க? பெண்ணுரிமை பேசுகிற அவர் தான் சொத்துக்காக திருமணம் பண்ணிக்குவாரா? யாரா நீங்க? எங்கிருந்து அவர் எந்த மூத்திர சத்தோட ஒளிஞ்சிருக்கீங்க நீங்க? இருக்கிறது பூரா பொய். பொய்யை சொல்லி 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 அதை பேசி பேசி தொடர்ந்து பேசி உண்மையாக்குறீங்க ஃப்ராடுக்கிற பேரில். அடுத்து நீங்க சொன்ன ஒரு பொய்யை மறுபடியும் பார்க்குறேன் உங்களுக்கு. அடுத்ததான் இந்த கூட்டம் சொல்லுது, கருத்துக்கள் பெரியார் இயக்கத்துக்கு எதிராக பெரியாருக்கு எதிராக கருத்துக்களை பேசுகிற செந்தமிழன் seeman அவர்கள் படிப்பதற்கு காரணமாக இருந்ததே இந்த பெரியார் இயக்கமும் தோழர்களும் போட்ட பிச்சை தான். அவர் இல்லைன்னா படிச்சிருக்க முடியாது. பெரியாருடைய சிந்தனைகளும் கற்பனைகளும் நடைபெற்ற இந்த மாநிலத்தில் தான் கல்விக்கூடங்கள் திறக்கப்பட்டது, அதனால தான் படிச்சார் அப்படின்னு சொல்லி. இல்லை படிச்சிருப்போமா, நாமெல்லாம் பொது வீதியில் நடந்திருப்போமா அப்படின்னு கேட்குறாரு. யாரா நீங்கள், எங்கடா இருக்கீங்க? தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்போ பெரியார் சொன்னோன்னே பள்ளிக்கூடம் திறந்தாங்க. இப்போ மற்ற மாநிலத்தில் என்ன பண்ணாங்க? இன்னும் கற்காலத்தில் இருக்காங்களா? இன்னமும் காட்டு மிராண்டிகளாக வாழ்கிறாங்களா? இப்போ கேரளாவில் யாரும் படிக்கல, அப்படிதானே? கர்நாடகாவில் யாரும் படிக்கல, ஆந்திராவில் யாரும் படிக்கல, மகாராஷ்டிராவில் உத்தரப்பிரதேசத்தில் யாரும் படிக்கல. எல்லாருமே வந்து கற்காலத்தில் இருக்கிறாங்க, அப்படிதானே? ஆதிவாசி மாதிரி அவுத்து போட்டு திரிறாங்க, அப்படிதானே? என்னமோ பெரியார் வந்து டவுசர் போட சொல்லி கொடுத்தாரு, அவர் வந்து பேண்ட் போட சொல்லி கொடுத்தாரு, அவர் போட கக்கா சொல்லி கக்கா போட சொல்லி கொடுத்தாரு, அவர் போனால் அவர் வந்து கக்கா போன பிறகு கழுவி கூட சொல்லி கொடுத்தாருங்கிற மாதிரி பேசுறீங்களா? ஏ என் என்னதான் உங்களுடைய பிரச்சனை? seeman சொல்லிட்டாருங்க. எங்க seeman உக்கு வயசு அறுபது ஆகிப்போச்சு, அறுபது வயசு ஆகிப்போச்சு. பெருந்தலைவர் காமராஜர் காலத்தை கட்டின பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்காரு. நேற்று படிச்சு காலேஜ் முடிச்சு வந்தவர் seeman. எதுக்கு எடுத்தாலும் பெரியார் சொன்னா தான் பெரியார் தான், பெரியார் இல்லைன்னா எதுவும் இல்லை. அப்படி எப்படி என்னதான் பண்ணிட்டார் எனக்கு ஒன்றும் புரியல. பெருந்தலைவர் காமராசர் முதலமைச்சராக இவர் தான் காரணம் உருட்டுனீங்க. அப்படி உருட்டி தள்ளி அவர் அப்படியே கொண்டு வந்து கட்டமைக்கிறீங்க. காமராசருக்கு எதிராக தேர்தலில் ஜிடி நாயுடு கொண்டு வந்து போட்டியிட வைத்தவர் தான் இந்த பெரியார். ஆமாவா இல்லையா? காமராசருக்கு எதிராக எதுக்காக இவர் நிப்பாட்டணும்? இவர் சொல்லித்தான் காமராஜர் பள்ளிக்கூடம் திறந்தது உண்மைனா, பெரியார் சொல்லித்தான் காமராஜர் பள்ளிக்கூடம் திறந்தாருன்னு ஒரு பொய்யை உருட்டுறீங்க. அப்படி நீங்க சொல்லித்தான் ஒரு பள்ளிக்கூடம் திறக்கிறாருன்னா அவ்வளவு நல்லவர்னா அவங்க பெரியார். அப்புறம் என்ன புடலங்காய்க்கு பெரியார் தோ பெரியார் வந்து காமராசர் தோற்கணும்னு அவருக்கு எதிராக ஜிடி நாயுடு கொண்டு வந்து தேர்தல் நிப்பாட்டுறாரு. அவருக்கு எதிராக அதே ச நாடார் சமூகத்தை சேர்ந்த அதே இன்னொரு ஒருத்தரை கொண்டு வந்து தேர்தல் நிப்பாட்டுறாரு அதே தொகுதியில். காமராஜருக்கு எதிராக ஏன் பெரியார் பிரச்சாரம் பண்றாரு? தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்களாம் ஜிடி நாயுடு ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைக்கணும், காமராஜர் தோற்கடிக்கணும் அப்படி ஏன் பேசுறாரு? எதுக்காக பேசணும் அப்படிலாம்?
ஏன்னா நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் பதவியில் வந்து மேலே வந்த உடனே கீழே லெட்டர் பேடில் நீங்களாக எழுதிக்கிட்டு கீழே ஒன்று அதுக்கு அடியில் போட்டு பெரியார் எழுதிக்கிட்டு நீங்களே அதை உண்மைன்னு நம்ப வைக்கிறீங்க. அவ்வளோ பெரிய தலைவர், மகத்தான தலைவர் எங்கே இருக்கார்? அவர் கால் தூசுக்கு போயிருவாங்கன்னா அந்த பெரியாருங்கிற ஆள் நாலாம் கிளாஸ் படிக்காத ஒரு ஆள், இவர் அறிவுரை சொல்லி காமராஜர் பள்ளிக்கூடம் திறந்துட்டார். அப்படித்தானே? அப்படித்தானே? அப்போ இவர் சொல்லித்தான் நேரு ஆட்சி பண்ணாருன்னு சொல்லுவீங்க. அடுத்து இவர் சொல்லித்தான் வெள்ளைக்காரனே இந்தியாவோட விரட்டினாப்புல, இவர் தான் வந்து இந்தியாவை சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, கொஞ்ச நாள் அப்படியே உருட்டுவீங்க. அப்படித்தானே? பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள்லாம் நீங்கள் உலகத்தை படிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பெரியாரை ஒழுங்காக படிங்க, ஒழுங்காக படிங்க. சமயத்துக்கு சமயம் மாறினவர் அவர். நாளுக்கு நாள் கற்பனையை மாற்றிக்கிட்டே வச்சுக்கிட்டு வருவார். நான் அன்னைக்கு இப்படி பேசினேன், இன்னைக்கு இப்படி இருக்கேன், அன்னைக்கு எனக்கு பேசினது சரின்னு தோணுச்சு பேசினேன், இன்னைக்கு வேற ஒன்று பேசுனேன் சரின்னு தோணுச்சு பேசினேன் அப்படின்னு சொல்லி இடத்துக்கு இடம் மாற்றி மாற்றி பேசணும். தன்னுடைய கொள்கைகளை ஒரே நிலைப்பாட்டில் வச்சவர் கிடையாது அவர். அவர் கரெக்டான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிட்டு போங்க. ஆனால் அவர் மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்கிறீங்க பதிலாக அங்கே தான் அங்கே கிடப்பாது. ஏன் மார்சல் நேசமணி படிக்கலையா? காமராஜர் வெறும் பள்ளிக்கூடம் மட்டும் படிச்சு அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சாருன்னு சொல்றீங்களா? அஞ்சாம் கிளாஸ் படிச்சாரு அப்படின்னா காமராசர், பெருந்தலைவர் காமராசர், பெரியார்லாம் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. அவர் அஞ்சாம் கிளாஸ் படிச்சாருன்னு வச்சு கொடுமை காமராசர். அதுக்கு மேலே படிக்க அவர்கிட்ட வசதி இல்லை, குடும்ப வறுமை, அதனால் படிக்கல. ஆனால் அந்த காலத்துலேயும் பள்ளிக்கூடம் இருந்தது. அவர் படிக்கிறப்போ ஆசிரியர்கள் இருந்தாங்க. அவங்களாம் எங்கே படித்தாங்க? எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க? காமராஜர் இருந்த காலகட்டத்திலையும் கலெக்டர் இருந்தாங்க, அப்பவும் தாசில்தார் இருந்தாங்க, அப்பவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்தாங்க. அவங்களாம் எந்த காலேஜில் படித்தாங்க? பெரியார் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் கட்டினாரா? சரிங்க, காமராஜர் வாழ்ந்த காலகட்டத்தில் இருக்குன்னு காமராஜருக்கும் பெரியாருன்னு வைக்க வேண்டாங்க. முத்தமிழறிஞரும் பெரியார்னு வைப்போங்க, அண்ணாதுரையும் பெரியார்னு வைப்போங்க. பெரியார் வந்த பிறகு தான் எங்களை படிக்க வச்சாருன்னா அண்ணாதுரை எந்த காலத்தில் படிச்சாரு? செழிப்பான ஆங்கிலத்தில் பேசுறாருன்னு சொல்றீங்கல்ல, பெரியார் தான் அண்ணாதுரை படிக்க வச்சாரா? தமிழ் அப்படியே தழும்பு தழும்பு எழுதுவார், தழும்பு தழும்பு அப்படி காது காது இனிக்க பேசுவார்ல முத்தமிழறிஞர், அவரையும் பெரியார் தான் படிக்க வச்சாரா? அவர் எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சாரு? அவர் ஏதோ காலேஜில் டிகிரி படிச்சார்ல, எங்க அந்த காலேஜை கெட்டது இவன்? அண்ணாதுரை காலேஜில் படிச்சிருக்காப்புல, ஆங்கிலத்தில் பேசினாரு, ஆங்கில புலமை கொண்டவர்னு. அவர் படித்த காலேஜ் எங்கே? அந்த காலேஜையும் பெரியார் தான் கட்டினாரா? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி டாக்டர் படித்தாங்கல்ல, அவங்க படித்த பள்ளிக்கூடத்தை கட்டினது யாரு? அவங்க படித்த காலேஜை கட்டினது யாரு? அப்போல்லாம் கல்வி இல்லையா? பெரியார் வந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் என்னமோ அப்போத்தான் ஆனாவனெல்லாம் எல்லாம் எழுதி பழகின மாதிரிக்கு. யாரா நீங்களா? இங்கிருந்து வர்றீங்க? எதையாவது மூத்திர சந்துக்குள்ள இருந்துக்கிட்டு வந்து பெரியார் இயக்கத்திலேருந்து அப்படி பாராட்டி பேசி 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 பொய்யை சொல்லி ஏன்டா உண்மையாக்குறீங்க? இந்த நாட்டு மக்களில் பல்வேறு தலைவர்கள் இந்த கல்விக்காகவும் உரிமைக்காகவும் சுதந்திர உரிமைக்காகவும் போராடி இருப்பாங்க. அப்படி போராடினதுல ஒரு ஆள் அவர், அவ்வளோதான். லட்சக்கணக்கான பேர் உயிரிட்டா, அதில் ஒருத்தர் அவர், ஒருத்தர் அவர். இந்த நாட்டோட கொடி தரையில் விழுந்துடக்கூடாது, இந்த நாட்டோட கொடி தரையில் விழ, என் உயிர் விழலாம், ஆனால் கொடி தரையில் விழுந்துடக்கூடாதுன்னு கொடிகாத்த குமரன் ஒரு மனுஷன் அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டே செத்து போனார். அவன் குடும்பம் என்னடா ஆச்சு? எந்த அரசியல் கட்சியாவது தேர்தலை பார்த்து சீட் கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் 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 பேசுகிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எந்த கட்சியாவது கொடிகாத்த குமரன் வாரிசு எங்கே இருக்காங்க, அவன் சொந்தக்காரங்க எங்க இருக்காங்க, வாங்க தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் ஆதரிக்கிற காங்கிரஸ் அந்த கொடி தானே கிளை விழுந்துவிடாம பார்த்தீங்க. நீங்கள் தானே இந்தியா சுதந்திரம் வாங்கி கொடுத்துன்னு சொன்னீங்க.
சீடு கொடுத்தீங்களா? பெரியார் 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 இந்த நாட்டுக்கு வேற என்ன செஞ்சிருக்கார் அவரு? இந்த நாட்டுக்கு பல நன்மைகளை செஞ்சவர், கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்பட்டவர். சாகிற காலத்தில் என்ன பண்ணார்? மண்ணெண்ணெய் விற்று செத்து போனார். மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் விற்று வயிற்று பிழப்பு நடத்தினார். பெரிய கோடீஸ்வரன் திவான். அப்போ பெரியார் சாப்பாட்டு வழி இல்லாமல் இருந்தாள் அந்த காலத்தில். இவர் திவானா இருக்கிறப்போ ஒரு சாப்பாட்டு வழி இல்லாமல் இருந்தாள். இன்னைக்கு கோடிக்கணக்கான சொத்து பெரியார் இயக்கத்திட்ட இருக்கு. நாட்டு விடுதலைக்காக போரிட்ட அவர்கிட்ட, கப்பலோட்டிய தமிழன்ட்ட, அவர் சாகிற காலத்தில் சாப்பாட்டு வழி இல்லை அவர்கிட்ட. இந்த வெள்ளைக்காரனுக்கு காட்டியும் கூட்டியும் கொடுத்தவனு நிறைய சம்பாரிச்சிட்டானுங்க. இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க முயற்சி பண்ணணும்னு நிறைய சம்பாரிச்சிட்டானுங்க. மதம் மாறுறதுக்கு உதவி பண்ணணும் நிறைய சம்பாரிச்சிட்டானுங்க. ஆனால் இந்த நாடு மக்கள் நேசிச்சு எல்லாரும் ஏழை ஆகிட்டானுங்க, வாரிசுகளும் அனாதை ஆகிட்டானுங்க. இதுதான் உண்மை. இந்த பெரியார் இயக்க தோழ தொண்டர்களுக்கு ஒரு விஷயத்தை கேட்டுக்க விரும்புகிறேன். பெரியார் தான் கரெக்ட் அப்படின்னு பேசக்கூடிய பெரிய அறிவுஜீவிகளுக்கு கேட்டுக்க விரும்புகிறேன். பெரியார் மட்டும்தான் எல்லாம் நினைக்காதீங்க. அவரும் ஒருத்தர். லட்சக்கணக்கான மக்கள் போராடிட்டு இருக்கும்போது லட்சத்தில் ஒருத்தர் அவர். அந்த லட்ச மக்களையும் தலைமை திரட்டி நின்றவர் அவர் கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பல முட்டா பசங்க லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு இருந்தாங்கன்னா அந்த லட்சக்கணக்கான தொண்டர்களையும் தலைமை தாங்கி நடத்தினவர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு ராமசாமி நாயக்கர்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறீங்க. அது இல்லை அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்ந்த பலர் சொல்கிறோம். இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னா எந்த இடத்துல அவர் தலைமை தாங்கினார்? ஏன் அந்த நிகழ்வு தலைமை தாங்கி நடத்தப்பட்டது? அந்த நிகழ்வு அவரால் தான் தொடங்கப்பட்டதா? ஏற்கனவே ஒருத்தர் நடத்தி தலைமை தாங்கி நடந்துகிட்டு இருக்க நிகழ்ச்சியில் அவர் போய் கலந்துக்கிட்டு உடனே வைக்கம் வீரர் அப்படின்னு பேர் வச்சாருன்னு சொல்லக்கூடாது. அந்த போராட்டம் ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது, ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்குது. இவர் அந்த போராட்டத்தில் போய் அடையாளமாக கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டதுனால அவர் சிறைப்படுத்துறாங்க. அடையாள சிறை தான். வெளியே வந்தோடனே வைக்கம் வீரர் நீங்கள் பேர் வச்சிங்களா, அது மாதிரி வைக்கக்கூடாது. இந்த போராட்டம் அவராலே தொடங்கப்பட்டு அவரே தீர்வை கொண்டு வந்து அவர் வாழ்கிற காலத்தில் இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டாருன்னு சொல்கிற மாதிரி ஒரே ஒரு போராட்டம், ஒன்னே ஒன்று. பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள் யாராச்சும் ஒருத்தருக்கு நேர்மையும் ஆண்மையும் தைரியமும் இருந்தா, நேர்மையும் ஆண்மையும் தைரியமும் இருந்தா கமாண்டில் வந்து கதறி அழுங்க. ஒரே ஒரு பிரச்சனை எங்கள் பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள்லாம் சேர்ந்து தீர்த்துட்டோம்யா, எங்கள் பெரியார் வாழ்ந்த காலத்தில் இந்த ஒரு பிரச்சனை தீர்த்து வச்சிருக்காருயா அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு பிரச்சனை. சும்மா சமூக நீதி, பெண்ணியம், சுதந்திரம், பாலியல் சுதந்திரம் அப்படிலாம் பேசக்கூடாது. ஒன்னே ஒன்று, மொத்தமாக உருட்டக்கூடாது, ஒன்னே ஒன்று சொல்லுங்க. அப்படி என்ன இளவத்தான் செஞ்சு கிழிச்சா நாங்களும் கற்றுக்கிறதா? கூட்டத்தில் மறுபடியும் சொல்கிறேன், கூட்டத்தில் நிறைய பேர் இருக்கிற போது அதில் ஒருத்தர் தான் பெரியார். அந்த கூட்டத்தை வழிநடத்துறவர் கிடையாது, கூட்டத்தை வழிநடத்துறவர் கிடையாது. அந்த வழிநடத்துறவராக நீங்கள் காமிக்கிறீங்க இல்லையா, அதை ஏற்றுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறோம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.